ஹாய் மக்களே, இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் நிறையா கோவை இலை முளைச்சிருக்குது. கோவைக்கீரையை நம்ம இன்றைக்கி பிடுங்கி இதுலேருந்து நம்ம இன்றைக்கி கோவைக்கீரை கூட்டு செய்ய போகிறோம். இப்போ கோவை இலையை சுத்தம் பண்ணி நம்ம வச்சுருக்குறோம். பாசிப்பருப்பு இருக்குது, தேங்காய் இருக்குது, வெங்காயம் பச்சை மிளகா இருக்குது, கடுகு சீரகம் இருக்குது. இப்போ ஒரு அடச்சட்டில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு சீரகத்தை போட்டுக்கிறோம். வெங்காயத்தையும் ஒரு மிளகா வச்சா ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். நல்லா அதை வதக்குறோம். இப்போ 4 ஸ்பூன் பாசிப்பருப்பு அதில் சேர்த்துருக்கேன். நல்லா அதையும் வதக்குறோம். இப்போ அதை வதக்கி வச்ச பிறகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவை இலையை நம்ம அதில் சேர்க்குறோம். நம்ம இப்போ கோவை இலை பார்க்க கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி தெரியும். அது வதங்கிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருங்கி கொஞ்சம் ஆயிரும். அதனால் உப்பு பார்த்து பத்திரமா கம்மியாக போடணும் நம்ம. இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி தேவையான அளவு அதை வச்சுக்கணும். நம்ம 2 நிமிஷத்துக்கு ஒருக்க மூடி வச்சு எடுத்து கிண்டி கிண்டி விட்டோம்னா நம்ம கோவை இலை கூட்டு நமக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ வச்சுருக்குறோம், அதை நம்ம போட்டுக்கிறோம். இப்போ தேங்காவும் இந்த பாசிப்பருப்பு அதிகமாக போட்டோம்னா நமக்கு அதிக அளவில் கீரை கிடைக்கும். முக்கியமாக கசப்பாகவும் இருக்கும். அது கீரையிலையும் சரி பருப்புலையும் சரி நிறையா சத்துக்கள் நமக்கு இருக்குது. முக்கியமாக கோவைக்கீரை வந்து கண் பார்வை தெளிவாக்குது, தோல் சம்மந்தமான பிரச்சனையை சரி செய்யுது.